அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. பிரபல இந்தி திரைப்பட நடிகர் குருதத், உலக புகழ்பெற்ற தலை சிறந்த இந்தி திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் குருதத்தோட பிறந்த தினம் இன்று செவ்வாய்க்கிழமை ஜூலை 9ஆம் தேதி. இவர் பெங்களூரில் தான் பிறந்திருக்கிறார் 1925ஆம் ஆண்டு. தந்தை முதலில் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி பின்னர் ஒரு வங்கியில் வேலை செய்தார். தாயார் ஒரு பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். மகனின் இயற்பெயர் வசந்தகுமார். மகனின் இயற்பெயர் வசந்தகுமார் சிவசங்கர் படுகோனே. படுகோனே அப்படின்ற ஒரு ஜாதி பேர் போல, தீபிகா படுகோனே அப்படின்ற மாதிரி. படிப்பதற்காக கொல்கத்தா சென்ற இவர் அங்கேயே வளர்ந்ததால் வங்காளியாகவே அறியப்பட்டார். பின்னர் இவரது பெயர் குருதத் என மாற்றம் செய்யப்பட்டது. சிறுவயது முதலே திரைப்படங்களில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். கொல்கத்தாவில் ஆரம்ப கல்வி கற்றார். சிறந்த மாணவராக திகழ்ந்தாலும் பொருளாதார நிலை காரணமாக கல்லூரி செல்ல முடியவில்லை. 16 வயதில் வருடம் 75 ரூபாய் உதவித்தொகை பெற்று இசைக்கலைஞர் ரவிசங்கரின் அண்ணன் அல்மோராவில் நடத்தி வந்த, அல்மோரா அப்படின்ற ஒரு இடத்தில் நடத்தி வந்த இந்திய பண்பாட்டு மையத்தில் நடனம், நாட்டியம் மற்றும் சங்கீதம் ஆகியவற்றில் 5 வருடங்கள் பயிற்சி பெறுகிறார். 1944-ல் புனேயில் உள்ள பிரபல பிரபாத் சினிமா தயாரிப்பு நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சேர்கிறார். சிறிய வேடங்களில் நடித்ததுடன் உதவி இயக்குநராகவும் நடன இயக்குநராகவும் பணிபுரிந்தார். அந்த காலகட்டத்தில் தேவ் ஆனந்த், ரஹ்மான் ஆகியோரின் நட்பு இவருக்கு கிடைத்தது. இவர்கள் இருவரின் நட்பும் சினிமா உலகில் இவருக்கென்று இருந்த ஒரு இடத்தை வசப்படுத்துவதற்கு உதவியாக இருந்தது. Illustrated Weekly of India பத்திரிகையில் சிறுகதைகள் எழுதினார். அந்த சமயத்தில்தான் புகழ்பெற்ற பியாசா என்ற திரைப்படத்தின் கதையையும் எழுதினார். கஸ் மகஸ் என்ற பெயரில் இவர் எழுதிய இந்த கதை திரைப்படத்துக்காக பியாசா என்று மாற்றி அமைக்கப்பட்டது. 1951-ல் தேவானந்த் நடித்த பாஷி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். அடுத்து ஜால் படம் வெளிவந்தது.
இவரது இயக்கத்தில் அடுத்து வெளிவந்த பாஸ் என்ற படத்தில் நடிகனாக அறிமுகமானார். இவர் ஆர் ஃபார் திரைப்படம் இவருடைய ஆர் ஃபார் அப்படின்ற ஒரு திரைப்படம் மகத்தான வெற்றி பெற்றது. தொடர்ந்து பல வெற்றி படங்களை தயாரித்தும் இயக்கியும் நடித்தும் புகழ் பெற்றார். ஜானி வாக்கர், வஹீதா ரகுமான் உள்ளிட்ட பல பிரபலங்களை அறிமுகப்படுத்திய பெருமை பெற்றவர். 1957-ல் வெளிவந்து அபார வெற்றி பெற்ற பியாசா இவரது மாஸ்டர் பீஸ் என்று புகழப்பட்டது. இவரது திரைப்படங்கள் சர்வதேச அளவில் புகழ் பெற்றன. 50க்கும் குறைவான திரைப்படங்களையே தயாரித்தாலும் இவை பாலிவுட்டின் பொற்கால திரைப்படங்களாக கருதப்படுகின்றன. இவரது பியாசா மற்றும் காகஸ் கே ஃபூல் என்ற திரைப்படங்கள் அமெரிக்காவின் டைம்ஸ் மற்றும் சைட் அண்ட் சவுண்ட் ஆகிய இதழ்கள் தனித்தனியே வெளியிட்ட சிறந்த 100 படங்கள் பட்டியலிலும் இடம்பெற்றன. 1959-ல் வெளிவந்த இவரது காகஸ் கே ஃபூல் திரைப்படம் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு படங்களை இயக்கவில்லை. சொந்த வாழ்வில் பல துயரங்களால் அவதியுற்ற இவர் ஒன்றிரண்டு முறை தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். ஒரு முறை இவரை காப்பாற்றியது இவரது நண்பர் தேவ் ஆனந்த். இந்தியாவின் துன்பவியல் சினிமாக்களின் கதாநாயகனாக அறியப்படுபவருமான குருதத் 1964-ல் 39 வயசிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார். ஆனால் அது தற்கொலை இல்லை என்றும் அதிகமாக மது அருந்தியதாலும் அளவுக்கு மீறிய தூக்க மாத்திரை விழுங்கியதாலும் மரணமடைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரது மரணம் இந்திய சினிமாவின் ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. ஜூலை 9ஆம் தேதி பிரபல இந்தி திரைப்பட நடிகர், சோக நடிகர் குருதத்தை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.